பொங்கு தமிழ் 2025. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். புறநானூற்று தாய்மார்களை சந்தித்தார் நடிகர் விஜய் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுக்கலாம். புதுசாக இருக்குதுல்ல நமக்கு. பழைய புறநானூறு பாடல்களை படிக்கும்போது தன்னுடைய கணவன் இறந்து விட்டார் போர்க்களத்தில் என்று தெரிந்த உடனே மகனை வந்து தலைவாரி அனுப்பி நீயும் போய் வா போர்க்களத்துக்கு அப்படின்னு துணிச்சலாக அனுப்பி வைத்த புறநானூற்று தாய்மார்களுடைய பல கதைகளை நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். மகனும் இல்லை போன பிறகு தானே களத்துக்கு சென்ற புறநானூற்று தாய்மார்களை நம்ம படிச்சிருக்கிறோம். அதுக்கு நிறைய இலக்கியங்களில் நிறைய பாடல்களை நம்ம பார்த்துருக்குறோம், படித்து அதை பேசியிருக்கிறோம், பல வரலாறு கதைகள்லாம் கேட்டிருக்கிறோம். அதுபோல் இந்த கரூர் மரணம் இருக்கிற கரூரில் 41 பேர் நடிகர் விஜய் பார்க்க போனப்ப நெரிசலில் சிக்கப்பட்டு இறந்த பிறகு நடந்த சம்பவங்கள் அரசியலுக்கு ஏற்புடையதான்னு கொஞ்சம் மனசாட்சியோடு எல்லோருமே அலசணும். நடிகர் நிக்கி அவர் வந்து ஏற்கனவே அந்த இடத்துக்கு போகிறதாக இருந்தது. டிஜிபி கிட்ட ஒரு பெரிய பட்டியல் போட்டு எனக்கு இப்படியெல்லாம் இருக்கணும், நான் சென்று பார்த்து வருவதற்குன்னு ஒரு இது கொடுத்துருந்தார். ஆனால் தமிழ்நாடு அரசு காவல்துறை சார்பாகவோ அல்லது சிபிஐ சார்பாகவோ யாரும் அவருக்கு மறுப்பு சொன்னதாக கிடையாது, தடையும் கிடையாது. போய் சாதாரணமாக பார்த்துட்டு வரலாம். காரணம் என்ன சொன்னதுன்னா மீண்டும் நெரிசல் ஏற்பட்டுடும் அப்படின்றதுக்காக சொல்ல வராங்க. அப்புறம் குறுகலான பகுதிகள்லாம் இருக்குதுன்னு சில நிறைய நண்பர்கள் அதை பற்றி பேசியிருந்தாங்க. குறுகலான பகுதிகள் விஜய் அங்கெல்லாம் போக முடியுமான்னு. 10 ஓட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் கூட அந்த இடத்துக்கு நாயா பேயா அவதாரம் எடுத்து போயிட்டு குருவியாவது அவதாரம் எடுத்து போய் உள்ளே பறந்து ஓட்டு கேட்டு வர மாதிரியான அரசியல்வாதிகள் தான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருந்திருக்காங்க. அந்த பகுதியில் காலங்காலமாக யாருமே போயிருக்க மாட்டாங்க. தேர்தல் நேரத்துலையாவது 10 ஓட்டு அந்த இடத்துல இருக்குதான்னு தெரிஞ்சாலும் நீச்சல் அடிச்சுக்கிட்டு போய் ஓட்டு கேட்டு வந்தது தான் நம்ம அரசியல் பரம்பரைக்கு உள்ள குணம்.
இவர் அரசியல்வாதியாக வந்துட்டார், இன்னும் அந்த நடிகர் என்ற மனப்பான்மையிலே இருக்கிறார். குறைந்தபட்சம் ஒரு அரசியல்வாதியாக பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக அந்த இடத்தில் சென்று அவர்கள் மத்தியில் சந்திக்கும் போது தான் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் மத்தியில் ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். சரி தவறு என்பதற்கு அப்பால் அவர் வந்து பார்க்கப்படுவார். அந்த சலசலப்பு வரும், சலசலப்பு ஒரு சிலர் தூண்டி விடலாம், அதெல்லாம் வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும், அதுதான் அரசியல். ஆனால் அதை விட்டுட்டு அவர்கள் எல்லோரும் இங்கே அழைச்சிக்கிட்டு வந்து மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில், பிரமாதமான ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வந்து சந்திக்கிறதுக்கு இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற போக்கு இருக்குல்ல, இதான் புறநானூற்று தாய்மார்களை சந்திக்கக்கூடிய விஜய் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன் அந்த மாதிரி நம்ம சொல்கிறோன்றதுக்கு இன்னொரு காரணம், சில நாட்களுக்கு முன்பு தொடர்ச்சியாக ஒரு நெரட்டிவ் வந்து உருவாக்குறாங்க. அதாவது ஒரு போக்கை ஏற்படுத்துறது விஜய்க்கு ஏற்ப மாதிரி. ஏற்கனவே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எல்லாமே 20 லட்சம் 20 லட்சம் எல்லாருமே போட்டாச்சு. அரசு தரப்பு கொடுத்தது, இன்னும் பல்வேறு தரப்பு கொடுத்தது. சராசரி ஒரு குடும்பத்துக்கு 35 லட்சம் ரூபாய் வந்து போய் சேர்ந்துருச்சு. அதிக தொகை விஜய் பணம் போய் சேர்ந்துட்டு பிற்பாடு சில ஊடகங்கள் அவருக்காக வேண்டும் புறப்பட்டு போயிட்டு, அவங்க நடுநிலை ஊடகங்கள் என்கிற பெயரில் இருக்கிறவர்கள் இப்போ அவங்கக்கிட்டலாம் பைட் ஏற்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னென்னா, என் ஒரு புள்ள போனால் பரவாயில்லைங்க சாமி, அது அவருக்காக தானே போச்சு, அவரை பார்க்க போனாங்க, அவங்க போனாங்க, அதோடு போயிட்டார், அவரை பார்க்க போய் உயிர் போயிடுச்சு, அது ஒன்றும் கவலை இல்லை, எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் வருத்தலை, இன்னொரு புள்ள இருந்தாலும் கூட நான் அனுப்பி வைப்பேன்னு இப்படி விதவிதமாக பேசக்கூடியதை எடுத்து தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது விஜய் மேலே ஒரு தவறுமே இல்லை, அவர் ஒரு அப்ராணி, இது ஏதோ அரசியல் சதியில் நடந்துருச்சு, அவர் ரொம்ப நல்ல ஒரு பணம் மட்டும் கொடுத்தது இல்லாமல் இப்படி வந்து சொல்கிறாரு, அதனால இன்னொரு புள்ள இருந்தால் கூட நான் அனுப்பி வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு அவமானமான ஒரு போக்கு இருக்குல்ல, அதுதான் சொல்கிறேன். நவீன கால புறநானூற்று தாய் அப்படின்னு உங்களெல்லாம் சொல்லலாம். வெக்கப்படணும். இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு இது வரைக்கும் எத்தனையோ மோசமான ஒரு அரசியல்வாதிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு வஞ்சக அரசியல்னு நிறைய தலைவர்களை குறிப்பிட்டுலாம் சொல்லியிருப்பாங்க. கண்ணதாசனுடைய பாடல்கள் சில தலைவரை வந்து எப்படி, குறிப்பாக ஒரு தலைவரை எப்படிப்பட்ட வஞ்சகன் அப்படின்லாம் வந்து பேசியிருப்பாங்க. அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற விதமான ஒரு வஞ்சக நோக்கம் இதுக்குள்ளாக இருக்குது நடிகர் விஜய் அரசியல். இது இந்த சமூகத்துக்கு, இந்த இனத்துக்கு இது ஏற்புடையதானா? இல்லை, சுத்தமாக இல்லை. நீ மக்களுக்கான ஒரு போராட்ட களத்தையும் இது வரைக்கும் கண்டதில்லை. இப்போ சமீபத்தில் உங்ககிட்டேருந்து வந்த சில நபர் பேட்டி கொடுக்கறத வந்து பார்க்கும்போது அவருக்காக ஏற்கனவே திட்டமிட்டு ஒரு நெரேட்டிவ் வந்து உருவாக்கிக்கிட்டு இருந்தான். ஒரு மாதிரி அரசியல் சூழ்நிலைக்குள்ளே அவர் ஏற்றவராக கொண்டு வந்து பொருத்தும் விதமாக நாங்கள் ஏற்பாடு செய்துட்டு இருந்தோம். ஜல்லிக்கட்டு காலையிலிருந்தே அவர் அந்த அந்த ஜல்லிக்கட்டு காலை அந்த போராட்டத்திலேயே அவரை வந்து நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறோம். அப்போவே ஒரு மாதிரியான இது ஏற்படுத்தணும். அனிதா இறந்தபோது எப்படி போகணும், எப்படி உக்காரணும், தரையில் உக்காரணும் வித்தியாசமானது உட்பட எல்லாமே ஸ்கிரிப்டு தான். இப்படியெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இது ஒரு பொழப்பா? பணம் இருந்தால் 10 செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் செய்த அயோக்கியத்தனம் இல்லையா விஜய்? சொல்லுங்கள். அரசியல் என்று வந்துவிட்டால் மக்களுக்கான குரல் கொடுப்பவராக, மக்களுக்கான களத்தில் நிற்பவராக நீங்கள் இருக்கணும் இல்லை, குறைஞ்சபட்சம் இருக்கணும் இல்லை.
எதுவுமே இல்லாமல் இந்த மக்களுக்கும் இந்த இனத்துக்கும் பல வகையில் பல காலமாக நின்று போராடின திமுக அதிமுகவுக்கு மாற்று நீங்கள் எப்படி சொல்லிக்க முடியும்? ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு மக்களோட வந்து நின்று நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்களா? கேட்டால் கூட்டம் வரும், க்ரௌடு அதிகமாக இருக்கும், நெரிசல் அதிகமாக இருக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். எத்தனை காலம் நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க? எது எப்படி நீங்கள் அரசியல்வாதியாக இருக்க முடியும், மாற முடியும்? உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரும் பணம் படைத்த அவருடைய ஆலோசனை எப்படி இருக்குன்னா கார்பரேட் தனமாக தான் இருக்கும், மக்களுக்காக இருக்காது. மக்களுக்கு தூக்கி போட்டால் எதுவும் நடக்குன்ற மாதிரி புத்தியில் இருக்கக்கூடியவர்கள். அது அந்த நேரம் வரைக்கும் அந்த நபர் உங்களை விட்டு போனார்னா செலவு பண்ணுறதுக்கும் பிளான் போட்டு தரதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் நடுத்தருவில் தான் நிற்கணும். விஜய் அவர்கள் இப்போவே மக்களை நம்பி வெளியில் வாங்க. யாரை கொச்சப்படுத்து? இந்த சமூகத்தை கொச்சப்படுத்துறீங்களா? இந்த இனத்தை கொச்சப்படுத்துறீங்களா? மக்களை கொச்சப்படுத்துறீங்களா? இல்லை இந்த அரசியலை தான் கொச்சப்படுத்துறீங்களா? எல்லா தரப்பையுமே நீங்கள் கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு தலைவர் இது வரைக்கும் பிறந்ததில்லை, இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதும் இல்லையான்னு தெரியாது. தொடங்கி வச்சிருக்கீங்க நீங்கள். குடும்பம் வறுமை வேதனையில் இருக்குது, ஒருத்தர் இழந்துக்கிட்டு இருக்குது. அவங்கள நீங்கள் போய் பார்க்கறதுக்கு பதிலாக அவங்கள அங்கேருந்து முதல்ல பணத்தை போய் அனுப்பிட்டீங்க, பணத்தை போட்டுட்டீங்க. அப்புறம் அவங்க ஒரு மாதிரி உருவாக்குறீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிக்கிறீங்க. அதுக்கு பிற்பாடு பேருந்துகளை அனுப்பி இங்கே கொண்டு வந்து சேஃப்டியாக கொண்டு வந்து இருக்கு, இங்கே சந்திக்கிறீங்க. இதுலேயும் வந்து ஒரு இதை உருவாக்குறது அந்த கோஷ்டிகள் வந்து என்னென்னா, தலைவர் நினைத்திருந்தால் அவர் பணத்தை போடும்போதே நேரில் அழைச்சி அதை கொடுத்து ஃபோட்டோ எடுத்து பரப்பியிருக்கலாம். இங்கே வந்து இவங்க இந்த 41 குடும்பத்தையும் சந்திக்கிறத நேரடி லைவை கொண்டு வந்து வச்சுட்டு சந்திக்கலாம். அவர் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. அவர் அதுக்கானலாம் உருவாக்கு, இது எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். இது எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். இவர் அதுக்கான ஆள்லாம் கிடையாது. இவர் மக்களுக்கான ஒரு உண்மையிலேயே இதை அரசியல் செய்ய வந்திருக்கிறார். அதனால தான் இதெல்லாம் வந்து அரசியல் ஆக்காமல், டேய் எப்பா உலகமே வந்து என்னென்னா 100 ரூபா செலவு பண்ணிவிட்டு 1 லட்ச ரூபா விளம்பரம் பண்ணுற உலகமாக தான் இன்றைக்கி மாறி இருக்குது. நீங்கள் பண்ணுற அலம்பல் கொஞ்சம் நெஞ்ச அலம்பல் இல்லை. அவர் 20 லட்ச ரூபா கொடுத்து அதை புகைப்படம் எடுத்து போட்டு அதை அரசியல் ஆக்கலையா? அந்த மக்களை இங்கே கொண்டு வந்து இப்போ சந்திச்சுட்டு இருக்கிறத எடுத்து வீடியோ எடுத்து போட்டு அரசியல் ஆக்கலையா? வீடியோ வரும், பின்னாடி வரும். அதில் வர அதிருப்திகளை எல்லாம் நீக்கிட்டு சரியானதை மட்டும் வெட்டி ஓட்டி பின்னாடி வந்து தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த போக்கு சரியான்றது தான் நம்ம பேசுகிறோம். எல்லாருமே விஜயை விமர்சிக்கலாம், இல்லை விமர்சிக்கக்கூடாதுன்றதுக்கு அப்பால் அது வேறு. அரசியலுக்கு வரலாம் வரக்கூடாது என்ன கேட்டால் எல்லாருமே அரசியலுக்கு வரணும். யார் வேணும் வேணான்னு மக்கள் முடிவு பண்ணணும். பணத்தை வந்து தூக்கி வீசிட்டு அரசியல் பண்ண முடியும்னாக்கா நிரந்தரமாக திமுக குடும்பம் மட்டுமே, குறிப்பாக அந்த ஓங்கோல் குடும்பம் மட்டுமே தான் இருந்திருக்கணும். ஒரு ஒரு முறையும் தூக்கி தூக்கி போட்டு இடையில இடையில 10 வருஷம் ஆட்சியை விட்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க அவங்க. பணம் மட்டுமே தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கும் அப்படின்னா செல்வி ஜெயலலிதா இருக்கிற பணத்துக்கு, அவங்க கூட இருக்கிற அந்த ஆட்கள் அடித்த பணத்துக்கு நிரந்தரமாக இன்ன வரைக்கும் அவங்கள அசைக்க முடியாமல் இருந்திருக்கணும். ஏன் மீண்டும் மீண்டும் மக்கள் தூக்கி எறிகிறாங்க? இந்த ரெண்டுக்கும் மாற்றாக தான் இப்போ உங்களை வந்து தூக்கி கொண்டாடுற மாதிரி இந்த கூட்டம் வருது. இதில் பெரும்பகுதி பாதிக்கு பாதி ரசிகர்களாக பார்க்க வந்தது ஒன்று.
புதிய மனிதராக அரசியலுக்கு வந்துக்கிறாரு, சினிமாவில் தான் பார்த்தேன், நேரில் பார்த்தா எப்படி இருப்பாங்கன்னு வந்த அந்த கூட்டத்தை நம்பி நீங்கள் ஒரு கனவுல இருந்துக்கிட்டு நாளைக்கே நேராக கோட்டை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு புத்திக்குள்ளே இருக்கிறீங்க. அதை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்கன்றது எந்த விதத்தில் இது நியாயம்? அதிமுக கூட்டணி கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் மௌனமாக இருக்குது, வாயை மூடிக்கிட்டு இருக்குது இந்த விஷயத்தை விமர்சிக்காமல். இது எந்த அரசியல் கட்சியுமே சரி, கூட்டணி என்பது வேறு. இப்படியான ஒரு அரசியல் போக்கை உருவாக்குறது இருக்குல்ல இந்த சமூகத்துக்கு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு அரசியல். பாதிக்கப்பட்டவங்களும் ஒரு இடத்துக்கு முதன் முதலாக கூப்பிட்டு சந்திக்கிறது நீங்கள் இது எந்த விதத்தில் சரியான சொல்லு? ஓட்டு நேராக வீட்டுக்கு தேடி வந்து போட்டு போயிடுங்க. எதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போய் வரிசையில் நிற்கணும்? ஒரு ஒரு தொகுதி வாரியாக எல்லாருக்குமே நேராக பனையூர் பக்கத்துக்கு வாங்க, ஒரு பெரிய பிரம்மாண்டமான அரங்கத்தை ஏற்பாடு பண்ணுறேன், இங்கே ஒரு பெட்டி வச்சிடலாம், தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு உங்களுக்கு சாத்தியம் இருக்குல்ல, பணம் இருக்குதுன்னு ஆடுறீங்கல்ல, எல்லா தாவேக்காவும் அங்கே ஓட்டு போட்டு அங்கே என்னென்ன செய்யணுமோ நீங்கள் செய்து சிறப்பு ஏற்பாடு பண்ணுறவாங்கன்னு செய்தாலும் செய்வீங்களே. ஜனநாயக கேலிக்கை கூத்து, இது கேலி கூத்தாக மாத்துறீங்க நீங்கள். நீங்களே ஒரு கேலிக்கை இது, இதில் கேலி கூத்தாகனு ஒரு அரசியல். இது ஒரு கண்ணீர் துளியில் மிதந்துட்டு இருக்கிற அந்த குடும்பத்தை நீங்கள் இப்படி கூப்பிட்டு ஆறுதல் சொல்லணும்னு என்ன வேண்டுதல் இருக்குது? எதை நீங்கள் இதை வந்து அரசியலாக்கக்கூடாதுன்னு தனியாக சந்திக்கிறீங்க, பாராட்டுக்குரியது இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அதை ஒட்டி நீங்கள் உருவாக்குறீங்களா உங்களுடைய கூட்டத்தை, ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா? அதில் ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே நீங்கள் பண்ணுறது எல்லாமே அது நல்லாவே தெரியும் எல்லாருக்குமே. நீங்கள் ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போது எப்படி நடந்துக்கணும், என்ன பேசணுன்றது உள்பட ஸ்கிரிப்ட் ஒர்க் உங்களுக்கு அங்கிருந்தே ஒருத்தர் நேராக லைவ்லேயே உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது எப்படி மக்களுக்கான அரசியலாக இருக்கும்? எப்படிப்பட்ட மண், எப்படிப்பட்ட அரசியல் வந்து இங்கே இருந்ததுன்னு தெரியுமா விஜய் அவர்களுக்கு? அவங்க தம்பிகளுக்கும் சொல்கிறேன், அவங்களுடைய ரசிகர்களுக்கும் சொல்கிறேன். ஒரு மொழி என்பதற்காக மட்டுமே இந்தியா ஒட்டுமொத்த மாநிலங்கள், இன்னும் சொல்லப்போனால் வேறு எந்த நாடுகள்லையும் கூட இருக்காது, மொழிக்காக மட்டுமே ஆயிரக்கணக்கில் உயிர் தியாகம் பண்ண மண் இது, தமிழ் மண். இதில் ஒரு அரசியல் வந்தது, ஒரு காலகட்டத்தில் ஒரு அரசியல், நேர்மையான அரசியல் இருந்தது. பிறகு ஒரு அரசியல் மாறுது, அதுலேயும் வந்து ஒரு சீர்கெட்ட அரசியல் உள்ள நுழையுது. அதை விட மோசமான ஒரு அரசியலை வழிவகுக்கிற போக்கு உங்களுடைய போக்கு தவெகவுக்கு இருக்கிறதா என்பது தான் நம்மளுடைய கேள்வி. உங்களுக்கு வேண்டப்பட்ட அந்த நபர், குறிப்பிட்ட அந்த நபர் பணத்தை பெரும் முதலாளியாக இருந்து பணத்தை வாரி கொட்டி செலவழிச்சிட்டு இருக்கிறவர், ஊடகத்துக்கு வாரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர், சில குறிப்பிட்ட யூடியூபர்களுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து ஒரு நெரேட்டிவ் உருவாக்குறது, ஒரு குறிப்பிட்ட naam tamilar கட்சி அதனுடைய வளர்ச்சியை வந்து கொச்சப்படுத்துறது. திமுக விட 10 மடங்கு நிற்க வந்து நிற்குது தவெக. அத்தனையும் பணம், அத்தனையும் பணம். இது ரொம்ப நாள் நீடிக்காது. எல்லாருமே வந்து பேசிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே கருணாநிதி மீது வந்து அவதூறு பரப்பாதவர்கள் யாருமே இல்லை. அவருடைய சக காலத்தில் இருந்த அந்த தலைவர்கள் அத்தனை பேரும் மாபெரும் அவதூறு குற்றச்சாட்டு சொல்லிட்டு தான் போனாங்க. அதையும் தாண்டி நின்றார்.
எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது சரி, அதுக்கு அதிகாரத்தில் வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து செல்வாக்காக இருந்த அந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாகவே எஸ்டி சோமசுந்தரம் உள்ளிட்ட பலரும் கிளம்புனாங்க, எதிர் அரசியல் செய்தாங்க. முடியல, எம்ஜிஆர் தான் நின்னார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவருக்கு அணுக்கமாக இருந்து இப்போ பல்வேறு கட்சியில் இருக்கிறாங்க எல்லாருமே. சிலர் அதிமுகவிலே போய் இருக்கிறாங்க. அவர் தான் அடுத்த முதலமைச்சர் நிலை இருந்தது எம்ஜிஆர் மறைந்த போது. ஆர்.எம். வீரப்பன் அவர் தான் முதலமைச்சர்னு ஒரு பெரிய லாபி. அப்படியானவர்களாம் சேர்ந்து ஒரு கட்சி செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக. என்ன ஆச்சு? காலப்போக்கில் எல்லாமே இல்லை, செல்வி ஜெயலலிதா தான் நிற்கிறாங்க. நாம் தமிழருக்கு நீங்கள் 1000 விமர்சனம் வைக்கலாம், எனக்கும் விமர்சனம் இருக்குது. அவர் பேசக்கூடிய சில விடங்களில் எல்லாத்துலேயுமே உடன்பாடு இல்லை. ஆனால் வைக்கிற அந்த அவதூறு இருக்குல்ல, நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்களா, அது தவெக அன்னைக்கு கையில் எடுக்குது. பார்த்தா அவங்க தளத்தில் முழுக்க பிரதான கட்சி திமுக விட்டுறாங்க, பிரதான கட்சி அதிமுக விட்டுறாங்க, பிரதான தேசிய கட்சி congress விமர்சிக்கவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு அரசியல் கொள்கை எதிரி சரி, congress வந்து உங்களுக்கு கொள்கை உடன்பாடா? இன அழிப்பு செய்த congress அதை கேட்குறாங்க, மேடையில் கேட்குறாங்க, naam tamilar கட்சி கேட்குறாங்க, பதில் இல்லை. அவதூறு எடுக்கிறீங்க நீங்கள் இப்போவே, இந்த இப்போ தான் முளைச்சிருக்கிறீங்க, 2 வருஷம்தான் விதை போட்டு இதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அவதூறு அரசியல் எடுக்கிறீங்க. நாகரிகமான ஒரு அரசியல் உங்ககிட்ட இருக்கிற பிள்ளைங்களை வச்சு நடத்த முடியல. எத்தனையோ நல்ல பிள்ளைகள்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறாங்க, நிறைய அறிவுஜீவிகளும் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னன்னாக்கா அது தற்கூரிகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நான் சொல்லலை, திராவிட கூட்டத்தில் தான் உங்களுக்கு தற்கூரின்னு பேரை வச்சு பெரிய விவாதமே வந்திருந்து ஒரு தம்பி கூட எடுத்து கேள்வி கேட்டிருக்கிறார். நாங்கள் தற்கூரியானதுக்கு காரணமே திராவிடம் தான். உண்மைதான், அது 100க்கு 100 உண்மைதான். தவெகவில் இன்றைக்கி நிறைய பேர் தற்கூரிகளாக இருக்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு அரை நூற்றாண்டு, கால் நூற்றாண்டு எனக்கு தெரிஞ்சு 96லேருந்து பார்க்குறேன். பிரபலமான ஒரு டிவி தொடங்கினோடனே அவங்க சினிமாவுக்குள்ளே வந்தோடனே குட்டிச்சோராக போச்சு இந்த இளைய சமூகம். அவங்க குடும்ப படம் வருதுனாக்கா கூட்டம் கூட்டமாக கூட்டம் ஒரு மாதிரி எல்லாம் சேர்ந்து செட்டப் பண்ணி அதுக்குன்னு ஒரு பேக்கேஜ், அதுக்குன்னு ஒரு ஆட்களை கொடுத்து அனுப்பி மொத்த கூட்டம் இளைஞர் கூட்டம் வந்து குத்தாட்டம் போகும். அவன் லைவ் பண்ணுவான் அவன் டிவியில். அதை பார்த்துட்டு அப்படி ஒரு கலாச்சாரம் வளர்ந்தது தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்குது. குட்டிச்சோரே இந்த திராவிடம் தான். இது எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும், இந்த இளைய தலைமுறை யோசித்து பார்க்கணும். அது தவெகவில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் சரி, எப்படி மாற்றப்பட்டிருக்கிறோம் நம்ம. அப்புறம் தற்கொலைகளாக இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதில் ஒரு பண்பட்ட அரசியல் சொல்லி சொல்லி அரசியல் கொள்கை கோட்பாடு இந்த மண் வளம் எல்லாத்தையும் சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு ஒன்று இருக்குது Seeman. அதையும் வந்து கொச்சப்படுத்திட்டு ஒரு அரசியல் பண்ணணும். வந்த உடனே நேராக அது மேலே தான் ஏறி பாயணும். இந்த போக்கெல்லாம் சரியாக இருக்குதா இல்லை? நீங்கள் எப்படியாவது ஒரு கட்சி, naam tamilar கட்சி நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க, பண்ணாத போங்க. திமுக விமர்சனம் பண்ணுங்க, பண்ணாத போங்க. ஆனால் என்ன மாதிரியான அரசியல் நீங்கள் செய்கிறீங்கன்றதை பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணிக்குள்ளே போங்க, அதிமுக கூட கூட்டணி இருங்க, இல்லாமல் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விடயம், அது வேற விடயம். ஆனால் நீங்கள் இந்த சமூகத்துக்கு எந்த அரசியலை கொடுக்க வரீங்க? இது சரியான நாகரிகமான அரசியலா? ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு 49 குடும்பத்தை நீங்கள் வந்து சந்தித்து அவங்களுக்கு இன்னும் வேண்டப்பட்ட இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு உதவிகளும் தேவைப்படுது, சொந்த தொழில் தொடங்குவதற்கு என்ன, இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, என்னுடைய கூட்டத்துக்கு வந்து நீங்கள் இறந்து விட்டீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் மடிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குடும்ப பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒன்று உருவாக்குறீங்க. இது தடையாக வந்துடக்கூடாது, இந்த விஷயம் இது ஒரு சிக்கலாகக்கூடாதுன்னு. இனிமேல் இந்த அம்மா ஒன்று சொல்லுது பாரு இல்லை, அது இன்னும் நீடிக்கும். இப்போ என்னன்னா, அந்த புறநானூற்று நானூற்று தாய் சொன்ன மாதிரி கணவனுக்கு பிறகு என்னுடைய மகனை போர்க்களத்துக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு வீரவாசனம் பேசின மாதிரி விஜய்க்கு இந்த எத்தனை இது நடந்தாலும் சரி, நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு, எது நடந்தாலும் சரி அது காசு 2 மடங்கு வந்துடுது இல்லை அப்படின்ற ஒரு போக்கை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இது சரியான ஒரு அரசியலாக இருக்க முடியாது. அரசியல்னா கொள்கை அரசியல் பண்ணுங்க. பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரே எப்படி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு களத்தில் நின்று போராடுங்க. திமுக நின்று ஏதோ ஒரு அரசியல் பண்ணுதில்லை, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு, அந்த மாதிரி இந்த தமிழ் மக்களை வஞ்சிக்கிறதுன்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக நீங்கள் போராடுங்க. இனப்படுகொலை செய்ததுக்கு முழு முதற் காரணமும் திமுகவும் congress தான். அப்படி போராடுங்க, வாங்க அரசியலுக்குள்ளே வாங்க. காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக்னு சொல்லக்கூடிய அரசியல் வியூகங்கள் எல்லாமே படிச்சுட்டு நேரடியாக அந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு, அவர் வந்துட்ட உடனே இங்கே திமுக வந்துருச்சு, சாத்தியமே இல்லை. ஒரு 10 ஆண்டுகளாக அதிமுக தொடர்ச்சியாக அதன் மீது ஒரு அதிருப்தி. அந்த அதிருப்திக்கு காரணமே திமுக சரியான எதிர்க்கட்சியாக இருந்து மக்கள்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்த அந்த பெருமிதம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகக்குள்ளாரே செதறின அந்த பிளவுகள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய செட்பேக்கு. அது அந்த நேரத்தில் கரெக்டாக பிரசாந்த் கிஷோர் வந்தார், நேராக தூக்கி இது உட்கார வச்சு அவரால் தான் இது வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அதே போக்கு எடுத்துக்கிட்டு இன்றைக்கி தவெகவும் நிற்கிது. தன் தொண்டர்களை நம்பி களத்தில் இறங்கணும், தன் தொண்டர்களை நம்பி களப்பணி செய்யணும். அதுதான் சரியான அரசியலாக இருக்கும். ஒரு ஒழுக்கமற்ற அரசியல் நீண்ட நெடிய காலம் நிற்காது, நீடிக்காது என்பது தான் இதன் மூலம் நான் சொல்கிறேன். ஒரு தவறான முன் உதாரணமாக நடிகர் விஜய் சென்று கொண்டிருப்பது இந்த இனத்துக்கு ஏற்பது அல்ல என்பது தான் இதன் மூலமாக பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.